தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேதகு ஆளுநர் வாசிக்காத உரை, சட்டப்பேரவைத் தலைவர் வாசித்த உரை, அதற்கு பதிலளிக்கின்ற விதமாக பல்வேறு கருத்துக்களை பதிவு வைத்திருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வந்த சில திட்டங்களை கூறிவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் சார்பாக அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிவிப்புகள், அதில் ஒரு சுமார் இருபது சதவீத அறிவிப்புகள் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இன்னும் எண்பது சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்படவில்லை. நான் அதை மேதகு ஆளுநர் உரை அதில் கலந்து கொண்டு பேசுகின்ற பொழுது சில அறிவிப்புகளை சுட்டிக்காட்டினேன். ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு அறிவிப்புகளில் முக்கியமான அறிவிப்பு கூட இதுவரை நீங்கள் நிறைவேற்றப்படவில்லை. அதில் முக்கியமானது ஒன்று, நீட் தேர்வு ரத்து செய்யப்படும், நீட் தேர்வில் தமிழ்நாட்டிற்கு விதிவிலக்கு பெற்றுத் தரப்படும் என்ற ஒரு முக்கிய அறிவிப்பு. தமிழ்நாடு முழுவதும் திரு ஸ்டாலின் அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று நேற்றைய தினம் நான் சட்டமன்றத்திலே பேசுகின்ற பொழுது, எப்பொழுது நீட் தேர்வில் நீங்கள் ரத்து செய்வீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்து நான்கு ஆண்டு காலம் உருண்டோடிவிட்டது, எஞ்சியது இன்னும் ஓராண்டு காலம்தான் மீதி உள்ளது. எப்பொழுது இந்த நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்ற கேள்விக்கு முதலமைச்சர் அவர்கள் பதிலளித்தார், எங்களிடத்தில் ஒன்றும் கிடையாது, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கின்றது, இது மத்திய அரசு நினைத்தால்தான் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டு விட்டார். கையை விரித்து விட்டார் நீட் தேர்வுக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது இளைஞர்களை ஏமாற்றி, பெற்றோர்களை ஏமாற்றி, நாட்டு மக்களை ஏமாற்றி, கவர்ச்சிகரமாக பேசி வாக்குகளை பெற்று ஆட்சி அமைந்த பிறகு இன்றைய தினம் எங்களால் நீட் தேர்வு ரத்து செய்ய முடியாது என்ற அறிவிப்பை வெளியிட்டு விட்டார். நாங்கள் அப்பொழுதே சொன்னோம், இது நீதிமன்றத்தில் இருக்கின்றது, இது மத்திய அரசு நினைத்தால்தான் நீட் தேர்வு ரத்து செய்ய முடியும் என்று. அப்பொழுதெல்லாம் எங்களை ஏளனமாக பேசிய முதலமைச்சர் நேற்று தினம் அவரே நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது என்று அறிவிப்பை வெளியிட்டு விட்டார். இதுதான் திமுகவுடைய இரட்டை வேடம். அதோடு நிறைய அறிவிப்புகள் நேற்றைய தினம் எல்லாம் சட்டமன்றத்திலே நான் பேசினேன், அதற்கு எந்த பதிலும் கொடுக்கவில்லை இன்றைய தினம். அதோடு விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து விட்டது. ஏழைகள் படுகின்ற துன்பத்தை இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை. அரிசி விலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முப்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் பல்வேறு ரகமான அரிசிகள் விற்பனை செய்யப்பட்டன. இன்றைய தினம் எழுபது ரூபாயிலிருந்து எண்பத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் ரகத்துக்கு தக்கவாறு அரிசி விலை உயர்ந்திருக்கின்றது. எண்ணெய் விலை உயர்ந்திருக்கின்றது, பருப்பு விலை உயர்ந்திருக்கின்றது, பூண்டு விலை நானூறு சதவீதம் உயர்ந்திருக்கின்றது. இதையெல்லாம் சுட்டிக்காட்டினேன். அதற்கு முதலமைச்சரிலிருந்து எந்த பதிலும் வரவில்லை. அதோட அவர் பேசுகின்ற பொழுது சொன்னார், நகர பேருந்தை பார்த்தால் மக்கள் ஸ்டாலின் பேருந்து என்று சொல்கிறார்கள். உண்மையில் அது ஒத்துக்கொள்ள வேண்டியதுதான். ஓட்ட ஓடுசல் பேருந்தெல்லாம் ஸ்டாலின் பேருந்து தான். ஓட்ட ஓடசல் பேருந்தெல்லாம் ஸ்டாலின் பேருந்து தான். அதுக்கு பொருத்தமான பேர் அவரே வச்சுக்கிட்டார். அங்கங்க வழியில் நிக்குது. சென்னையில் ஒரு பெண்மணி சீட்ல அமர்ந்துட்டு போகும்போது அடியில் இருக்கிற ஃபுட்போர்ட் கழண்டுக்கிட்டுது, அப்படியே நடந்து ஓடுறாங்க. அப்பேற்பட்ட பேருந்து ஸ்டாலின் பேருந்து தான். அருமையான பெயர் வச்சுக்கிட்டார். அதோட இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கண்டமான பேருந்தை வைத்துத்தான் இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மழை வருகின்ற பொழுது பேருந்திலே பயணம் செய்கின்றவர்கள் குடைபிடித்துத்தான் பயணம் செய்ய வேண்டும். பேருந்துக்கு முழுமையான டயர் இல்ல, பேட்டரி இல்ல, மிக மோசமான நிலையிலே பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றது. பேருந்தில் ஏறி அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு சென்றால்தான் உண்மை. இல்லைன்னா பாதியிலே நின்று நடந்து தான் போகணும். அப்படிப்பட்ட நிலைமை தான் இன்றைக்கு தமிழகத்தில் போக்குவரத்து துறை இருக்கிறது. போக்குவரத்து துறையில் இருக்கின்ற பணியாளர்களுக்கு இதுவரை பலன் பணப்பலன் வழங்கப்படவில்லை. அதையும் நான் தெரிவித்தேன். ஒரு லட்சம் தொழிலாளர்களுக்கு மேலாக அதில் பாதிக்கப்படுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் போக்குவரத்து தொழிலாளர் அனைவருக்கும் பாக்கி நிலுவையில் நிலுவையில் உள்ள பண பலன் அளி வழங்கப்படும் என்ற அறிவிப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தல் அறிவிச்சாங்க. அதோட பகுதி நேர ஆசிரியர்களுக்கு நிரந்தரம் செய்யப்படும் என்று அறிவிச்சாங்க. இப்படி பல அறிவிப்புகள் எதுவுமே நிறைவேற்றல. அதுக்கெல்லாம் பதிலும் இல்லை. எல்லாவற்றுக்கும் மேல அடிக்கடி சொல்றது ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன் உரிமை தொகை, ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்ட உரிமை தொகை, மகளிரெல்லாம் கட்டணமில்லாமல் பேருந்து பயணம் செய்யறாங்கன்னு அறிவிப்புல என்ன, அனைத்து நகர பேருந்துகளிலும் பெண்கள் கட்டணமில்லாமல் பயணம் செய்யலாம் என்று தேர்தல் அறிவிப்பு. வெற்றி பெற வரைக்கும் அந்த அறிவிப்பு இருந்தது. வெற்றி பெற்ற பிறகு அப்படி அந்தர் பல்ட்டி அடிச்சு பஸ்ஸுக்கு முன்னாடியும் பின்னாடியும் லிப்ஸ்டிக் அடிச்சு பிங்க் கலர் அடிச்சு அந்த பேருந்துல மகளிர் ஏறினா தான் கட்டணம் இல்லாம பயணம் செய்யலாம். இதுதான் திமுக அரசுடைய சாதனை. அதுவும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோன்னு எப்பொழுது பார்த்தாலும் சொல்லுகிறார். வருமா வருமான அரசு வருவாயை அதிகரிச்சு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா பரவாயில்ல, கடனை வாங்கி கொடுக்கிறார். வெளியில பல்வேறு வகையில கடனை வாங்கி இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கிறார். இப்படியே கடன் வாங்கிட்டு இருந்தா இந்த கடனை எப்பொழுது திருப்பி செலுத்த முடியும்? அதுக்கும் பதில் கிடையாது. கடன் வாங்குறதுக்கு சக்தி இருக்குதான். எவ்வளவு அழகான பதில். யார் வேணாலும், இங்க இருக்கிற நிருபர்கள் கூட முதலமைச்சரானா கடன் வாங்கி பணம் கொடுத்துட்டு போலாம். இங்க இருக்கிற மக்கள் யார் முதலமைச்சரானாலும் கடன் வாங்கி வெளியில மக்களுக்கு பணம் கொடுப்பது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அரசு வருவாயை பெருக்கி அதில் வருகின்ற வருமானத்தை வைத்து மக்களுக்கு உதவி செய்தா ஒரு பாராட்டலாம். அதை விட்டுட்டு மாதம் மாதம் கடனை வாங்கி மேலும் மேலும் மக்களுக்கு சுமை சுமத்தி இன்றைக்கு அவர் உதவி செய்வதாக நாடமாடுகின்ற அரசு ஸ்டாலின் மாடல் அரசு. அதுதான் நேற்று புள்ளிவிவரமா சொன்னேன். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இது முக்கியமான சப்ஜெக்ட். நான் நேற்றைய தினமே நான் பேசணும் உங்ககிட்ட. நீங்க பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு அதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அதிமுக ஆட்சி இருந்தபோது இருக்கின்ற வருவாயை காட்டிலும் பெட்ரோல், மதுபான வகையில், ஜிஎஸ்டி வகையில், ஸ்டாம்ப்ஸ்ல, கலால் வரியில, வாகன வரியில ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அதிமுக ஆட்சியில் இருந்த வருவாயை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி வருமானம் வந்திருக்குது. அப்படி வருமானம் வருகின்ற பொழுது எதுக்கு நீங்க கடன் வாங்கி இந்த மகளிருக்கு உதவித்தொகை கொடுக்குறீங்க? இந்த பணமெல்லாம் எங்க போச்சு? அது மட்டும் இல்ல, மைய அரசினுடைய பகிர்வு வேற இருக்குது. அதுல கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பது ரூபா வருது. எல்லாம் சேர்த்தி தான் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி. அதோட கடன் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து இந்த நாலு ஆண்டுகளை மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி கடன் வாங்கிட்டாங்க. ஒரு பக்கம் கடனை வாங்கிட்டாங்க, ஒரு பக்கம் அரசுக்கு வருவாயும் கூடுதலா வருது. அப்படி வாங்கும்போது வருவாய் கூடுதலா ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு, கடன் மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு, ரெண்டையும் கூட்டுனா நாலு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய். இவ்வளவு வந்து என்ன பெரிய திட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைவேற்றிக்கிறீங்க? எதுவுமே இல்லையே, எந்த ஒரு பெரிய திட்டமும் இல்லையே. இது எப்படி இந்த கடனை திருப்பி செலுத்த போறீங்க? மூலதன செலவும் மிக குறைவு, வெறும் பதினேழாயிரம் தான். அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கும் வெறும் பதினேழாயிரம் கோடி தான் கூடுதலா மூலதன செலவு செய்யறாங்க. அப்போ வருமானம் குறைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில.